அண்ணாமலைக்கு அரோகரா, அருணாச்சலேஸ்வராய நமகா. வாழ்க வளமுடன். அன்பே சிவம். குரு வாழ்க, குருவே துணை. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். வைராக்கியத்தோடு அமரணும். புத்தர் கூட பல ஆண்டுகள் முயற்சி பண்ணி கடைசியில போதி மரத்துல வந்து உட்காந்து இன்னைக்கு நைட்டு நான் இதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு உட்கார்ந்ததால் தான் ஞானம் சித்திச்சு. அதே போல வைராக்கியத்தோடு உட்காரணும். எதுல? ஞானம் வேணும்ட்டு வைராக்கியத்தோடு உட்காரணும். ஞானம் வேற எங்கேயும் இல்லை, உள்ளதான் இருக்குது. இந்த இடர் இடையூறுகள் இல்லாமல் வைராக்கியத்தோடு அமர்ந்து நாம் தியானம் செய்ய செய்ய நிச்சயம் ஒரு நாள் உங்களை நீங்கள் காணலாம். இப்படி உலகத்துல ஒரு பாட்டு இருக்குது, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம். இந்த பாட்டை நல்லா புரிஞ்சுக்கங்க. உன்னை நீ அறிகிற வரைக்கும் என்ன பண்ண முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே பண்ண முடியாது. எல்லா செயலுமே சுலபமா இருக்கும் உன்னை நீ அறிஞ்ச பிறகு. ஏன்னா உனக்குள்ள இருக்கிற ஜீவாத்மா பரமாத்மாவை சந்திக்க நேருக்கு நேருக்கு நேர் சந்திக்குது. அது சந்திக்கும் போது ஒரு கனெக்ஷன், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் பரம்பொருளோட நீங்க சேர்ந்துடுறீங்க, பரமாத்மாவோட சேர்ந்துடுறீங்க, இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிடுறீங்க. அப்போ நீங்க உங்க செயல்லாம் புனிதமாயிடும். உங்க கை தொட்ட உடனே அவங்களுக்கு குணமாயிடும். உங்க வார்த்தைகள் அவங்களுக்கு தீட்சையா மாறும். உங்க செயல்கள் அவங்களுக்கு நல்ல விஷயங்களாகும். நீங்க கொடுக்கறதெல்லாம் மருந்தா மாறும். ஆகவே அனைவரும் கண்டிப்பாக தன்னைத்தானே உணர வேண்டும். உணர்வதற்குண்டான சாத்தியங்களை, சாதகங்களை, பயிற்சிகளை நீங்க தான் செய்யணும். உங்களை நீங்க ஆனந்தமா வச்சுக்கணும்னா கண்டிப்பா உங்களுக்காக நீங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஒதுக்கணும். உங்களுக்காக நீங்கள் செலவழிக்கும் அந்த ஒரு மணி நேரம் இருபத்தி மீது மீதி இருக்கிற இருபத்தி மூணு மணி நேரம் உங்களை ஆனந்தமா வைக்கும். அப்போ தேக ஆரோக்கியத்தான் முதல் படியே. தேக ஆரோக்கியம் இல்லாம எதுவுமே முடியாது. அப்ப தேக ஆரோக்கியமா வேணும்னா யோகா வேணும். யோகா இருந்தா மட்டும்தான் மற்றதெல்லாம். யோகா கத்துக்கணும், தியானம் கத்துக்கணும், காயகல்பம் கத்துக்கணும், அகத்தவம் கத்துக்கணும், மௌனம் கத்துக்கணும். இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையவை. இதெல்லாம் கத்துக்கினீங்கன்னா ஆனந்தமா இருக்கலாம். ஆனந்தமா இருக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அனைவரும் ஆனந்தமாக இருக்கத்தான் மனித தேகம் எடுத்தோம். எந்த ஆசைக்காக வேணா மனித தேகம் எடுத்துருக்கலாம், அது விஷயம் இல்லை. ஆனா ஆனந்தமா இருக்கணும்ன்றதுக்காக தான் மனித தேகம் எடுத்தோன்றத நாம புரிஞ்சுக்கின்னு அதற்குண்டான பாதையை தேர்வு செய்து அதன் வழியே நடந்தோம் என்றால் நிச்சயம் ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். கிடைக்காம போகாது, எல்லாருக்கும் கிடைக்கும், பொதுவானது அது.
யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்து முடிவு செய்து குருவிடம் வந்து கற்றுக்கின்னு முக்தி அடைய முயற்சி செய்யுங்க. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வாழ்க வளமுடன்.